ஸ்கூல் லீவ் விட்டதுனால நாங்க சென்னையிலேருந்து ஊருக்கு போயிட்டோம். ஊருக்கு போனோம்னா மொத இந்த சந்தைக்கு தான் போனேன். இங்க நெறைய நாட்டு காய்கறிகள் கிடைக்கும். இங்க பாருங்க, இந்த புதினா கூட நாட்டு புதினா தான். சென்னையில இருக்க மாரி ரொம்ப பெருசு பெருசா இருக்காது. எல்லாமே சின்னதா இருக்கும். இது நல்லா மணமாவும் இருக்கும். சட்னி அரைச்சா நல்லா ருசியாவும் இருக்கும். அடுத்து இவங்க கிட்ட நான் நாட்டு சொரக்கா தான் வாங்குனேன். சொரக்காவ பாட்டில் கார்டுன்னு சொல்லுவோம். ஆனா சென்னையில அந்த ஷேப்ல சொரக்காயே இருக்காது. இங்க பாருங்க, அதே ஷேப்ல இருக்கு. அப்படியே நான் ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அங்க பார்த்தீங்கன்னா வித்தியாசமா ஒண்ணு வச்சிருந்தாங்க. இது என்னன்னு பார்த்தா எலந்த காயாமா. எலந்த பழம் தான் கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன எலந்த காய்ன்னு கேட்டதுக்கு, இதுவும் நல்லா இருக்கும். சுகர் பேஷண்ட்ஸ்லாம் சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த கடையிலேயே அடுத்து இந்த நாட்டு கொய்யா தான் வாங்குனோம். இது ரொம்ப பிங்கிஷா இல்லாம லைட் பிங்கிஷா இருந்துச்சு. அடுத்து இந்த கடையில நாட்டு கொத்தமல்லி தான் வாங்குனேன். இங்க பாருங்க, சென்னையில இலைலாம் பெருசு பெருசா இருக்கும் கொத்தமல்லி. இது பாருங்க சின்னசா இருக்கும். நல்லா வாசனையாவும் இருக்கும். அடுத்து அதே கடையில வெண்டைக்காய் வாங்கிக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா, இது நாட்டு வெண்டைக்காய். எப்பவுமே டார்க் கிரீன் கலர்ல தான் இருக்கும். இந்த வெண்டைக்காயே பாருங்களேன், லைட் கிரீன்ல இருக்கும். இந்த சோளக்கருதுக்காக சென்னையில ரொம்ப நாள் ஏங்கியிருக்கேன். ஏன்னா அங்கெல்லாம் வந்து ஸ்வீட் கார்ன் மட்டும் தான் கிடைக்கும். அடுத்து நாங்க இந்த கடைக்கு தான் போனோம். இது வந்து பார்த்தீங்கன்னா, நாட்டு பாவக்கா, வெள்ள ரகம் நாட்டு பாவக்கா. இது நல்லா கசப்பாவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இது செங்கீரை. இது சென்னையில இருக்க மாரி ஃபுல்லாமே ரெட் கலர்ல இருக்காது. அங்கங்க பச்சையாவும், ரெட் கலர்லயும் இருக்கும். இது ஒரு வகை ஆரஞ்சு. இதுல நம்ம சாப்பாடும் கிளறிக்கலாம், ஜூஸ் போட்டும் சாப்பிட்டுக்கலாம். கடைசியா அந்த அவுத்தி பூ வாங்கிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதான் நான் பார்த்த நாட்டு காய்கறிகள் சந்தையில இருந்தது.